நேற்று வந்து அந்த வேட்பாளர் பெயர் அறிமுகப்படுத்துவோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல வந்துட்டு ஆக்சுவலாக வந்து அதிமுக கொள்ளையடித்த லிஸ்ட்டை வெளியிடலாமா, இது 40% கமிஷன் வாங்கியிருக்காங்க, அதை பத்தி நான் பேசணுமா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்காரு.
அவர் வந்துங்க நிறைய விஷயம் எங்க அப்பாவை பத்தி சொன்னது ஒரு பொய் இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சும்மா பொய்யா சொல்லலாம்னு சொல்லலாம். இவர் வந்து அது பொய் நம்பர் 1. நம்பர் 2, கரப்ஷனை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கோ பாஜகக்கோ மோடிக்கோ அருகதையே கிடையாது. எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம்ல 6000 கோடிக்கு மேல மக்களுக்கு தெரியாம முழு பானை இதை உள்ள சோத்து இதுக்குள்ள மறைச்ச மாதிரி மறைச்சு, அதே மாதிரிதான் திமுகவும் 600 கோடிக்கு ரெண்டு பேரும் ஒரே ஆள்கிட்ட தானே வாங்கியிருக்காங்க. நீங்க தான் வெளிப்படையா எல்லாருக்குமே டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது கரப்ஷனை பத்தி பேசக்கூடாது. அண்ணாமலைக்கு சுத்தமா ரைட்ஸ் கிடையாது. இன்னொன்னு, அவர் வந்து சொல்றாரு, தாகர பெட்டி எடுத்துட்டு வந்தா இதை எடுத்துட்டு வந்தா அதை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றாரு, கரெக்டுங்களா? அவர் வந்து இன்னைக்கு எப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றாரு, அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் அவரால் கொடுக்க முடியுமா? இப்ப கரூர் எலெக்ஷன் முடிஞ்சு நான் பேங்க் ஆயிட்டேன், இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரோட 35 லட்ச ரூபா வார் ரூமா இருக்கட்டும், அங்க மெயின்டைன் பண்ற 15 லட்ச ரூபா வீடு, அது இது செலவுகளா இருக்கட்டும், இதெல்லாம் யாரு கொடுக்குறா? நான் இன்னைக்கு சொல்றேங்க, இப்ப சொல்றேன், பாத்துக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேங்க, நான் வந்து இந்த இயக்கத்துல எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா 18 வயசுல இருந்து சாதாரணமா சேர்ந்து படிப்படியா படிப்படியா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து இந்த இயக்கம் இன்னைக்கு வந்து 18 வருஷங்கள் நான் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு அங்கீகாரமா, உழைப்புக்கு அங்கீகாரமா, இந்த மாதிரி என்ன பாரு நான் மட்டும் தான் எழுதி நிறைய பேர் இருக்காங்க. இந்த தடவை எனக்கு கொடுத்துருக்காங்க. அவர் மாதிரி பேராஷூட்ல இருந்து குதிச்ச மாதிரி ஜங்குன்னு வந்து குதிச்சு எந்த வேலையும் செய்யலாம் 33 மாசத்துல எதுவுமே படாம டைரக்டா வந்து இறங்கிடல. இறங்கிட்டும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் கோயம்புத்தூர்ல அவர் இங்க கேண்டிடேட் ஆகணும்னா என்ன பேசுறாங்க நான் சொல்ல விரும்பல. நீங்களே உங்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கிட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு தொந்தரவு இருக்கா இல்லையான்னு நான் சொல்லல, அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவர் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. பிஜேபி கரப்ஷனை பத்தி பேசக்கூடாது, திமுகவும் கரப்ஷனை பத்தி பேசக்கூடாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ரெண்டு பேரும் DMK is equal to BJP தான், வேற எதுவுமே கிடையாது. இல்லைன்னா எதுக்கு சம்மந்தமே இல்லாம திமுக பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கலாம், எங்க போனாலும் ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்டை போட வேண்டியது, ஹிந்தி படத்தை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது, நம்ம பசங்களெல்லாம் ஏமாத்த வேண்டியது. அதுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டியது, ஹிந்தி எல்லாம் நம்ம முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேலோ இந்தியான்னு ஒரு ஈவெண்ட் நடத்த வேண்டியது. இப்போ கேலோ இந்தியாங்கிற ஒரு ஹிந்தி வார்த்தை, அந்த ஈவெண்ட்டை இங்க நடத்தி அவங்க யார் சொன்னா? இவரா போறாரு, பாஜக மோடி அவர்களை பர்மிஷன் கேட்கிறாரு, வர்றாரு, இங்க நடத்துறாரு, அதுல ஸ்டாலின் ஆடுறாரு, மோடி பிடிக்கிறாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இது மக்கள் வந்து பார்க்காமலாம் இல்ல, எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியும் அவங்க என்ன பண்றாங்கன்னு. சோ அதனால திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான். நீங்க இந்த கரப்ஷன்லயா இருந்தாலும் சரி, இந்த ஈவெண்ட் கேலோ இந்தியா ஃபங்க்ஷன் எடுத்தனாலும் சரி, ரெண்டு பேருமே ஒண்ணுதான்.
உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல கோவிலுக்கு திமுக ஒரு பொருட்டாவே மதிக்கல, ஒரு புள்ள பிடிச்சி. நான் வந்து ஓட்டு கேட்கும்போது மோடியோட சாதனையை சொல்லி தான் இந்த ஓட்டு கேட்க போறேன், அதை வச்சு ஜெயிக்க போறேன்.
மோடியோட சாதனை கோயம்புத்தூர்ல என்ன இருக்கு? நான் சொல்றேங்க, டைரக்டா சொல்றேன். ஒரு பிரதமர், பாரதத்தின் பிரதமர் இங்க ரோட் ஷோக்கா வர்றாரு. ரோட் ஷோக்கு வர்றீங்க, ரோட் ஷோ ஏதோ உங்க கட்சிக்கா நீங்க பண்றீங்க, அது இத்தனை தடவை இப்ப எதுக்கு வர்றீங்கன்னு தெரியல, வர்றீங்க. கோயம்புத்தூரின் பெருமைகளை பேசுறதுக்கு எத்தனையோ இருக்குங்க கோயம்புத்தூர்ல. எதுக்காக நீங்க போயிட்டு ஒரு பிளக்ஸ் வச்சு அந்த பாம் பிளாஸ்ட் நடந்ததை பத்தி ஒரு பூவை போட்டு சாமியை கும்பிட்டு ஒரு பாரதத்தின் பிரதமரா என்ன நீங்க சொல்ல வர்றீங்க? என்ன கம்யூனிகேட் பண்ண வர்றீங்க? பாஜக என்ன சொல்ல வருது? இங்க ஒரு துரதிருஷ்டமான சம்பவம், நடக்கக்கூடாத சம்பவம், கோவை மக்களாகிய நாங்கள் அனைவரும் மறக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சம்பவத்தை, அத 30 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை இத்தனை வருஷமா விட்டுட்டு ஏன் 33 மாசமா இருந்த அண்ணாமலையும் சரி அதை பத்தி எதுவும் வந்து பண்ணல. இவரும் இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் வந்தப்போ எதுவுமே பண்ணல. இப்ப திடுதிப்புன்னு போய் எலெக்ஷன் அப்ப நீங்க பண்றது எதுக்காக பண்றீங்க? நான் சொல்லவே மாட்டேன், மக்களுக்கு தெரியும். இந்த காரணத்துக்காக மட்டும்தான். ஏன்னா ஒரு ஜெனரேஷன், அவர் சொன்னார், ஒரு ஜெனரேஷனே அதுல இருந்து மறந்துருச்சு அந்த சப்ஜெக்டை. சோ இத்தனை இத்தனை நாள் கழிச்சு இதை ஞாபகப்படுத்தி இப்போ ஒரு முதலீட்டாளர் வரணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஒரு பிரதமரா இருக்கீங்க, ஒரு பிரதமரா இருந்து ஒரு முதலீட்டாளர் வரணும்னு நினைக்கிறப்போ பார்த்து இந்த மாதிரி அந்த நான் அசம்பாவித சம்பவங்கள்லாம் ஞாபகப்படுத்துனீங்கன்னா எப்படி இருக்கும் அவங்க முதலீடு பண்றவங்களுக்கு? கோயம்புத்தூர் ஒரு புண்ணிய பூமிங்க, சூப்பரா. அதாவது வந்து இங்க மத நல்லிணக்கத்தோட நாங்க ரம்ஜானுக்கு போவோம், அவங்க கிறிஸ்துமஸ் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுவோம், தீபாவளி கொண்டாடுவோம், இப்படித்தான் இருக்கும். இதை வந்து நீங்க மத்த இடத்துலலாம் நீங்க ஹிஜாப் இஷ்யூ மாதிரி என்னென்னமோ பண்ணி ஏதோ பிரச்சனை அங்க மண்டையை உடைச்சிட்டு இருக்காங்க, நீங்க ஏசி கார்ல போயிட்டு இருக்கீங்க ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு. இது கோயம்புத்தூர்ல நடக்காது. திமுக இந்த பக்கம், பாஜக அந்த பக்கம். பாஜக வன்முறை தூண்டி மக்களை பிரிச்சு இதுக்காக பண்றது நாங்க நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அதனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வர முடியாததற்கான ஒரே காரணம் நம்ம வந்து மனிதநேயத்தை வச்சிருக்கிறவங்க தமிழர்கள். இங்க வந்துட்டு அதை இதை மாத்தி மாத்தி பேசுறதுதான் காரணம். திமுக குடும்ப கட்சி. இப்ப நான் கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கல் எடுத்துட்டு போறீங்க, என்ன செங்கல் எடுத்துட்டு போய் நீங்க இப்படி கையில காமிச்சு ரோட்ல நின்று போன தடவை ஓட்டு கேட்கணும்னு ஏதோ டிராமா பண்ணீங்க. இந்த தடவை அதே மாதிரி செங்கல் எடுத்துட்டு வந்து நிக்கிறீங்க. உங்க இத்தனை எம்பி இருந்தாங்க, ஒரு நாளாவது பாராளுமன்றத்துல செங்கலை கூட்டு போய் எதை காமிச்சு எதை பேசி இல்ல அதை பத்தி ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அது மூலமா இங்க வெயின் சொல்லணும்னு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இல்ல. வெறும் டிராமா, வெறும் நாடகம், அதை மட்டும் பண்ணுவாங்க. பண்ணி முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் வரவே மாட்டாங்க, இந்த சைடு பார்க்க முடியாது. இப்ப என்ன உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருக்கிற கோயம்புத்தூர்காரர் யாராவது போய் பார்க்க முடியுமா? ஏதாவது கேட்க முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க அண்ணன் எடப்பாடியார் இருந்தப்ப இங்க எஸ்பி வேலுமணின்னு எப்ப வேணா போய் பார்க்கலாம், டக்குன்னு போனா எடப்பாடியார்னு எப்ப வேணா போய் பார்க்கலாம், என்ன தேவைகள் வந்தது. அதே மாதிரி அண்ணாமலையும் இந்த ஊர்க்காரரே இல்ல, இப்ப ஏதோ அவர் வந்து எல்லா பக்கம் சுத்திட்டு இருந்தாரு, இஷ்டம் இல்லாம தான் இங்க நிக்கிறேன்னு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. ஏதோ வந்து நான் இங்க விருப்பம் இல்லை, நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அது சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் அவர் போயிடுவாரு, மாநில தலைவர் அங்க இங்கேயும் போயிடுவாரு. இங்க யார் இருப்பா? நம்ம ஊரு, நம்ம காத்து, நம்ம தண்ணி, இந்த பிரச்சனை யாருக்குங்க தெரியும்? பக்கத்து அபார்ட்மெண்ட்கார வந்து நம்ம அபார்ட்மெண்ட் பிரச்சனையை சொன்னோம்னாலே நம்ம எங்க பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ற காலத்துல சம்பந்தமே இல்லாத ஒரு இதை வந்து இங்க சொன்னா அதுல வேற 2 டிகிரி கூடிருச்சுன்னு சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப வந்து நகையா தான் நான் பாக்குறேன். அவர் களத்தில் இல்லைங்க, தெளிவா சொல்றோம், மக்களை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் டெய்லி. அதன் அடிப்படையில் போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். அண்ணாமலையோ பாஜகவோ களத்தில் கோயம்புத்தூர்ல மட்டுமில்ல, தமிழ்நாட்டிலேயே இல்ல. பாஜகங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப பாருங்க, என்ன பர்சனலா இப்படி அட்டாக் பண்றாரு, அது அவர் பயப்படுறாரு, அவ்வளவுதான். அப்புறம் மோடி எங்க பார்த்தாலும் தமிழ்ல 4 திருக்குறள். நான் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சும்மா திருக்குறள் சொன்னா உடனே நாங்க ஓ திருக்குறள் நல்லா சொல்றாரே, சரி ஓகே நம்ம போய் அவர் ஓட்டு போடுவோம். அப்படியெல்லாம் புத்திசாலியான மக்கள், கோவை மக்களா இருந்தாலும் தமிழக மக்களா இருந்தாலும் சரி, ரொம்ப புத்திசாலியான மக்கள். இப்ப சொல்றாரு அண்ணாமலை, ஒரு ஹாட்லைன் இருக்கு, நான் போன் பண்ணா உடனே பிரதமர் எடுப்பாரு, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவேன். அப்ப 3 வருஷம் நீங்க மாநில தலைவரா இருந்தீங்களே, அப்ப வந்து நீங்க போன் பண்ணா உங்க பிரதமர் எடுக்கலையா? அப்ப உங்களால சொல்ல முடியாதா? அப்ப நீங்க அரசு பதவி இருந்தா மட்டும்தான் கோயம்புத்தூர் மக்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்வீங்களா? அது போன தடவை கரூர் தான் என் சொந்த ஊரு, மண்ணின் வாசனைன்னு சொல்லி நிறைய கரூர் எலெக்ஷன்ல அவர் பேசினா நம்ம எல்லாம் பார்த்தோம். இந்த தடவை கோயம்புத்தூர் தான் எங்க ஊரு அப்படிங்கிறாரு. அரசியலுக்காக என்ன வேணா பேசலாங்க. உண்மை என்னன்னா நமக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவைங்கிறது முக்கியம்.
கோவையில் 60% வாக்குகளை வேணாம்னா பாஜக பெறும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
இதை நீங்க முதல்ல நம்புறீங்களா சகோதரர்? நம்பல. இதேதான் 60% வாக்கு பாஜக கோயம்புத்தூர்ல வாங்குச்சுன்னா நான் இன்னையோட அரசியல் விட்டு வலிக்கிறேன். 60%
1998ஆம் ஆண்டு கோவையில் தேர்தல் பிரச்சாரத்தை போல குண்டு வெடிச்சது சம்பவத்தை மீண்டும் பிரதமர் வந்து ஞாபகப்படுத்தி போயிருக்காருன்னு சொன்னீங்க. இதே போல அந்த மாதிரி ஒரு போர்க்கால அவசரமா நிலைகளை வந்து ஏற்படுத்தி இங்க வந்து தேர்தல் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்குறாங்களா? தமிழக காவல்துறை என்ன முன்னேற்பாடு செய்யும்?
இல்லைங்க, அவங்களோட எண்ணமே வந்து பிரித்து ஆளுவதுதான். அதுதான் வந்து எல்லா பக்கம் நம்ம பாக்குறோம், சரிங்களா? அவங்க என்ன போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. எனக்கு என்னன்னா, இந்த மாதிரி எண்ணங்களை இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவை, கோயம்புத்தூர் எப்படி வளர்க்கணும், இதையெல்லாம் பேசாம இந்த சைடு ஏன் போறீங்க, அதுதான் முக்கியம். இப்ப கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டார்ட் அப் ஹப்னு பெங்களூர் பாக்குறாங்க. இன்னும் 10 வருஷம் கழிச்சு கோயம்புத்தூருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பெங்களூர்ல இருக்கிற மாதிரி வாட்டர் ப்ராப்ளமோ இல்ல டிராபிக் ப்ராப்ளமோ இதெல்லாம் இல்லாம கோயம்புத்தூர் இருக்கணும்னா என்ன பண்ணணும், இதை பத்தி அவங்க பேசியிருக்காங்களா? என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? இல்ல. இன்னைக்கு பில்லூர் 3ஆம் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் அதிமுக இதுல இருந்து கொண்டு வந்து எடப்பாடியார், எஸ்பி வேலுமணி இதெல்லாம் பண்ணங்காட்டிக்கு தான் இன்னைக்கும் சிறுவாணியில தண்ணி கொஞ்சம் குறைஞ்சாலும் நம்மளால மேனேஜ் பண்ண முடியுது. இதுக்கு ஏதாவது திமுக பண்ணிருக்கா? பாஜக இதை பத்தி ஏதாவது பேசியிருக்கா? இல்ல. இன்னைக்கு இப்ப வந்து டிராபிக்ங்கிறது நம்ம சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம பெங்களூர்ல இருக்கவங்க நிறைய பேர் ஷிஃப்ட் ஆகி, எங்க வீட்டுல தெரிஞ்சவங்க ஷிஃப்ட் ஆகி வந்துட்டாங்க சென்னைக்கு, இந்த பக்கம் அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்ப டிராபிக் அதாவதுங்க, ஒரு சிட்டி டெவலப் ஆகணும்னா நம்ம வந்து அந்த சிட்டி 10 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி இருக்கணும், என்ன பண்ணணும் வேணும், ஒரு ஸ்டார்ட் அப் ஹப்பா இருக்கணும்னு வைங்களேன் கோயம்புத்தூர் அப்படின்னா விமான விரிவாக்கம் வேணும். அது 20 வருஷமா இருந்தது. எங்க ஆட்சியில தான் வந்துட்டு பினான்ஸ் செக்ரட்டரி, இந்த மற்றும் சீஃப் செக்ரட்டரி எல்லாம் கூப்பிட்டு எஸ்பி வேலுமணி எடப்பாடி கூட்டமெல்லாம் போட்டு இந்த இடம் நம்மளால வந்து மூவ் பண்ணி நிலம் எடுத்து கொடுக்கறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணோம். திமுக ஆட்சி வந்து மறுபடியும் முடங்கிடுச்சு. அதை பத்தி பேசுறாரா? எதுவும் பேசல. அதை பத்தி கணபதி ராஜ்குமார் என்ன பேசியிருக்காரா? எதுவும் பேசல. இங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட் பத்தி பேசல, இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்தி பேசல, கோயம்புத்தூர் அடுத்த ஃபியூச்சர் ஸ்டார்ட் அப் ஹப் அதை பத்தி பேசல. Coimbatore why can't it be an IT hub? IT Hubba Coimbatore இருக்கிறது பெங்களூர் போகாம இங்க கொண்டு வரக்கு என்ன பண்ணலாம் அதை பத்தி பேசல. இங்க வேலை வாய்ப்பு அதிகமா உருவாக்குறதுக்கு என்ன வேணும் அதை பத்தி பேசல. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது ஒண்ணுதான். நான் இங்கதான் இருக்க போறேன், எங்க வீடு இங்கதான் இருக்கு, கரூர்ல இல்ல, இங்க இருக்கு. ஏதாவது நீங்க கேட்டீங்கன்னா நான் ஆன்சரபிளா இருப்பேன், கூப்பிட்டா ஓடி வரக்கு ரெடியா இருப்பேன். இந்த ஊர் கோயம்புத்தூருங்க. சும்மா நான் வந்து அவர் சொல்ற மாதிரிதான், சும்மா அந்த எப்படி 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 பில்டப் போடுவாரு அந்த மாதிரி சாதாரணமா ஒரு வேலைக்கு போய் இல்லாம நம்ம வந்து இந்த இயக்கத்தினால் ஈர்க்கப்பட்டு எங்க தலைவர்களால் ஈர்க்கப்பட்டு இங்க வந்திருக்கிறோம்னா ஏதோ ஒண்ணு நல்ல விதமா எங்க தலைவர்கள் மாதிரியே இங்க இருக்க அமைச்சர்கள் மாதிரியே அவங்க வழியில கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லி நாங்க வந்திருக்கோம். அதனால நான் இங்க நாடாளுமன்ற உறுப்பினராவது உறுதி. உறுப்பினர் ஆன பிறகு கோயம்புத்தூர் மக்களுக்கு 5 வருஷம் என்ன பண்ண போறேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு வருஷம் ரிவ்யூ வைப்பேன். நான் ஐஐஎம் அஹமதாபாத்ல ஜெனரல் செக்ரட்டரியா மாணவர் தலைவனா இருந்தப்ப அப்படித்தான் பண்ணேன். ஒரு வருஷம் நான் இருந்தேன், இந்த 10 பாயிண்ட் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன், இந்த 9 பாயிண்ட் பண்ணிட்டு இது என்னால பண்ண முடியல, இதுதான் காரணம்னு சொன்னேன். அப்படி டிரான்ஸ்பரண்டா எவ்ரி இயர் ஒரு பிரஸ் மீட் இருக்கும், ஒரு ரிவ்யூ இருக்கும். நீங்க கேள்வி கேட்கலாம், இந்த வருஷம் என்னோட பிளான் என்ன, கோயம்புத்தூரை நெக்ஸ்ட் லெவல் டெவலப் பண்றதுக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், ஃபெயிலியர்ஸ் இருக்கும், என்னென்ன பண்ண முடியல, ஏன் அதை பண்ண முடியல, பிரஸ் அண்ட் மீடியா மக்கள் மத்தவங்க ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லுங்க, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம். ரெண்டாவது வருஷம் எப்படி இன்னும் கோயம்புத்தூரை டெவலப் பண்ணலாம், ஏன்னா நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போறது இந்த டெவலப்மெண்ட்டும் இந்த சிட்டியும் தான்.
மீண்டும் வந்தேன்னா பாஜக ஆட்சிக்கு வரும், அதனால வந்தேன்னா நான் வெற்றி பெற்றாதான் வளர்ச்சி கோவைக்கு வரும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு.
பாஜக வந்து இந்துத்துவாவை
ஏங்க பாஜக ஆட்சியிலிருந்து எத்தனையோ மாநிலங்கள் எடுத்துக்கலாங்க, எத்தனை மாநிலங்கள் இப்ப தமிழ்நாடு இருக்கிற முதல் 5 இடத்துல எத்தனையோ எடுத்துக்கோங்க, இல்லாம தரவுகள் எடுத்து பார்த்தா இல்லாம தான் இருக்கு. பாஜக ஆள்ற மாநிலங்கள் எல்லாருமே இந்தியால டாப்லயா இருக்கு இல்லையே. இங்க நம்ம ஆள்ற தமிழ்நாட்டுல அது அதிமுக பண்ணப்ப பாருங்க, கிராஃப் எடுத்து பாத்தீங்கன்னா அதான் நான் டீடைல்ஸ் எல்லாமே சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்கு. அது இப்ப இன்னைக்கு வந்து திமுக மறுபடியும் வந்து அகைன் ஒரு முடக்கிற மாதிரியான செயல் தான். அதுவும் இங்க போட்ட வேட்பாளர் மேல யாருக்குமே திருப்தி இல்ல. திமுக காரர் நீங்களும் பேசியிருப்பீங்க பத்திரிகை நண்பர்கள், நான் சொல்ற யதார்த்தம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், என்ன உண்மைங்கிறது தெரியும். யாரு எங்க உட்கார்ந்து இந்த வேட்பாளர் போட்டாங்கன்னு வெளியே மக்கள் என்ன பேசுறாங்க, பத்திரிகை மக்களா இருக்கட்டும் வெளியேங்கிறது நமக்கு தெரியும். டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் வேணும், அதுதான் எனக்கு வேணும். இது மூலமா அடுத்த ஒரு 50 வருஷத்துல ஒரு நல்ல வெளிநாட்டுல ஏன் நம்ம கோயம்புத்தூர் வந்து மும்பை கூட டெல்லி கூட கம்பேர் பண்ணுவோம், ஒரு நியூயார்க் சிட்டி மாதிரியோ இல்ல ஒரு சிங்கப்பூர்ல இருக்க ஒரு சிட்டி மாதிரியோ அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் டெவலப் ஆகணும்னா இன்னைக்கு என்ன அடித்தளம் வேணும் அப்படிங்கறத யோசிச்சு பண்ணக்கூடிய ஒருத்தர்னாலதான் கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு ஃபியூச்சர் கொடுக்க முடியும். அந்த ஆள் எங்க கட்சியும் எங்க தலைவர்களும் எங்க அண்ணன்மார்களும் நானும் நான் உறுதியா நம்புறேன். இங்க இருக்கிற அனைவரும் இளைஞர்களுக்கும், நான் இளைஞர் இங்க நிக்கிறேன், இளைஞர்கள் அனைவருமே ஒரு இளைஞனுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், அண்ணாமலை போய் சொல்ற 20,000 புக் படிச்சேன்னு சொல்றாரு அவர். அவர் எங்க அப்பாவை பத்தி ஒரு தவறா போய் சொன்னார் இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும்.
ஒரு 39 வயசு 38 வயசா அவருக்கு ஆச்சு. நாள் கணக்கு போட்டா கூட ஒரு 14,000 13,000 14,000 15,000 நாள் தான் வருது. ஒரு மனுஷன் ஒரு நாள் ஒரு புக் கூட படிக்க முடியாது. அப்படி படிச்சதாலே இப்ப அவ்வளவு புக்ஸ் தான் படிச்சிருக்க முடியும். 20,000 புக் ஒருத்தர் படிச்சா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அங்க போறாரு, அங்க போனா நான் ஒரு ப்ரௌட் கன்னடிகா, நான் வந்து இந்த இஷ்யூ அந்த இஷ்யூ தமிழ்நாட்டுக்கு அது இருந்தாலும் கன்னடம் தான், அது இதை மறக்க மாட்டேன் அதெல்லாம் சொல்றாரு. இப்ப இங்க வந்து உட்கார்ந்து நான் ப்ரௌட் கோயம்புத்தூர்காரன். இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்த முடியாதுங்க. என்கிட்ட யதார்த்தம் இருக்குங்க. நீங்க என்ன கேளுங்க, நான் தப்பு பண்ணா ஆமாண்ணா தப்பு பண்ணிட்டேன்னா இதை சரி பண்ணிக்கலாம்னா இதனால இந்த தப்பு நடந்துச்சுனான்னு சொல்லுவேன் நான். அதுதான் உண்மை. ஓப்பனா இருக்கணும் ஃபீட்பேக் கிடைக்கிறது. பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டாலே நீ எந்த பார்ட்டி நான் எந்த பார்ட்டி, ஏங்க பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்கணும். கேட்டாதான் தப்புகள் தவறுகள் நடந்தா அது வெளியே வரும். அது வெளியே வந்தாதான் மக்களுக்கு நல்லது நடக்கும். மக்களுக்கு நல்லது நடந்தாதான் நாடு நல்லா இருக்கும், வருங்காலம் நல்லா இருக்கும். அப்படி நீ என்ன கேட்கிற நான் என்ன கேட்கிறேன், அந்த அரகன்ஸ் அந்த இது எல்லாமே மக்களுக்கும் ரசிக்கல, பிடிக்கல. கண்டிப்பா கோயம்புத்தூர் அடுத்த கட்டத்தை நோக்கி போவது உறுதி. நான் இங்க ஜெயிக்கிறது உறுதி.
பாஜக வந்து இந்துத்துவாவை தான் மெயினா கையில எடுத்து செயல்படுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எதுங்க
பாஜக இந்துத்துவாவை தான் கையில எடுத்து செயல்படுறாங்க.
அவங்க அதை எடுத்து செயல்படுறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவங்க அதை எடுத்துக்குவாங்க, திமுக குடும்ப அரசியல் எடுத்துக்குவாங்க. இது ரெண்டை வச்சுதான் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டே இருப்பாங்க. நாங்க அப்படி கிடையாது.
சார், மத்தியில வந்து பாரதிய ஜனதா கட்சியில ஆட்சி அமைத்து 400 எம்பி ஜெயிச்சாங்க. இங்க இருந்து வேட்பாளர் ஜெயிச்சு யார்கிட்ட கொண்டு போய் வந்து தேவையில்லை கொண்டு மழை கொடுப்பாங்க?
அதுக்கான ரிசல்ட் வந்தோம்னா தெரியுங்க. நிக்கவே மாட்டேன் நீங்க சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி நிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது 400 சீட் ஜெயிக்குமே, ஆனா கோயம்புத்தூர்ல நான் நிக்கிறேன், நான் சீட்டு கொடுங்க சீட்டு கொடுங்க வந்து நிக்க வேண்டியதானே. பயம் சார், பயத்துல யாரு வேணா என்ன வேணா பேசலாம். 400 என்ன பூரா நம்பர் கூட அவங்க சொல்லலாம். மக்கள் வாக்களிக்கணும்ல, வாக்களி ஜனநாயக நாடு, வாக்களிச்சாலும் ஜெயிக்க முடியும். சும்மா வாயில சொல்ற சொல்லிக்கலாம், அதெல்லாம் அது தேவையில்லாத கருத்து, சும்மா சொல்லிட்டு.
இவிஎம்ல உங்களோட ஸ்டாண்டர்ட்
ஜனநாயக முறையில ஜனநாயகத்தை நாங்க என்னைக்குமே நம்பிட்டு தான் இருக்கோம். அதுல வந்து என்னைக்குமே தவறா அது இதுன்னு பேச முடியாது. ஜனநாயகத்தை நாங்க நம்புறோம். அந்த அரசியல் அமைப்பு சட்டம், இந்த ஜனநாயகம் அது இருக்கிறதுனால தான் நாடு இன்னைக்கு இப்படி போயிட்டு இருக்கு.
அதாவது they are confident with 39 seats.
யாருங்க?
BJP தமிழ்நாட்டுல 39 நாங்க ஜெயிப்போம் அப்படின்றாரு.
பிஜேபிங்களா சார்? பிஜேபி இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதான் அவருக்கு சொன்னதுக்கு தான் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல தமிழக மக்களாக உங்களுக்கே சொல்றேன், இந்த பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்றேன், ஓப்பன் சேலஞ்ச். 39 சீட்டு பிஜேபி ஜெயிச்சதுன்னா தமிழ்நாட்டுல நான் அரசியல் விட்டே போயிடுறேன். நாங்க இங்க இருக்கிற நாங்க 10 பேர் அரசியல் விட்டு போயிடுறேன். உங்களை கேட்காம கூட நான் சொல்றேன், அவ்வளவு நம்பிக்கை இருக்கு எனக்கு. 60% வாக்கு எடுப்பாங்களா, 39 சீட்டு ஜெயிப்பாங்களா சார்? இது வந்து பிம்பத்தை நம்பியே நம்ம பண்ண முடியாது சார். அதாவது சும்மா ஏதோ ஒண்ணு பிம்பத்தை அப்படியே உருவாக்கிட்டு சோசியல் மீடியால போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு கள நிலவரம் என்ன? இங்க இருக்கிற ராமசாமி என்ன, குப்சாமி என்ன, ரமேஷ், சுரேஷ், சுரண்யாவும் சுகன்யாவும் சுஜித்ராவும் இங்க இருக்கிற மக்களும் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்? நான் இன்னொன்னு சொல்றேன். இப்போ வட வெள்ளலூர் இருக்கு. எங்க ஆட்சியில அந்த வெள்ளலூர்ல குப்பை கிடங்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா மெயின்டைன் பண்ணும். அதனாலதான் ரேங்கிங் எல்லாமே இருந்தது. இப்ப பாருங்க, அந்த இடத்துல வந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு எல்லாருக்குமே தெரியும் ஒரு ஸ்மெல் வருது, ஒரு இது, அதை சரியாவே இவங்க மெயின்டைன் கூட பண்றது இல்லை. இதெல்லாம் சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணாமலைக்கு தெரியுமான்னு தெரியல. இப்ப நீங்க நான் சொல்றேன் பாருங்க, மக்களை நீங்களா இருந்தாலும் பத்திரிகை நண்பர்களுக்கு, தமிழக மக்கள், கோயம்புத்தூர் மக்களுக்கு சொல்றதை கேட்டுக்கோங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, பெரிய ஒரு பக்கம் எடுத்துட்டு வர இப்படி வந்து நிப்பாரு. ஏதோ கோயம்புத்தூர் மேனிஃபெஸ்டோ மிளிர்கிறது ஒளிர்கிறது அந்த மாதிரி 4 பேர் வச்சுக்குவாங்க, 2 டிசைன் போட்டுக்குவாங்க, முன்னாடி வந்து நின்று ஒரு 25 பாயிண்ட் யாராவது கொடுத்துருப்பாங்க, இதையெல்லாம் நான் எம்பி யாரா செய்வேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் சும்மா டிராமா தான், ஏதோ லிஸ்ட் போட்டு யாரு வேணா சொல்லலாம். இங்கிருந்து அடுத்து கோயம்புத்தூர் நீங்க எங்க வேணா சொல்லுங்க, நான் வந்து இங்க இருந்து சைக்கிள்லயோ டூ வீலர்ல போய் காமிப்பேன். அங்க என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். இந்த ஊர் பையங்க, இந்த ஊர் பையனுக்கு நீங்க எல்லாம் நிப்பீங்க கூட எனக்கு நம்பிக்கை இருக்கு. வெளியில இருந்து கரூர்காரர் சொல்ல வேண்டியதில்லை. என்ன சொல்லுவேன்,
ஓட்டு போடுறதுக்கும் ஓட்டு எண்றதுக்கும் ஒரு 40 நாள் கேப் இருக்குது. இது எப்படி கான்பிடண்டா இருக்கீங்க?
ஸ்கூலுக்கு வெளியவே உட்காந்துக்கலாம்னு இருக்கிறேன்னா இந்த பாஜகவை நம்ப முடியுமா? திடீர்னு பொட்டி கட்டி உடச்சு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா டியூட்டி பார்த்து அங்கேயே உட்காந்துக்க வேண்டியதா. ஏன்னா இதெல்லாம் பண்ண, ஏன்னா வெளியில வந்து இப்படி வணக்கம் போட்டு பயங்கர அப்படியே ஒரு கிளீன் ஸ்லேட் மாதிரி இருந்துட்டு அச்சாங்க பாருங்க 6500 கோடி ஸ்கேம்ல, அப்பா சாமி உலகமா தான் நடிப்பு. அதுல டிஎம்கே வந்து 600 கோடி. நம்ம தெளிவா இருக்கணும். அதெல்லாம் வந்து எங்க தலைவர்கள் இருக்காங்க, இங்க இருக்கிற அமைச்சர் பெருமாள் இருக்காங்க, அதெல்லாம் அந்த அளவு எல்லாம் களம் இல்லாமலாம் நாங்க இல்ல, களத்துல ஃபுல்லா நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு என்னன்னு தெரியும். எங்களுக்கு திராவிட கட்சி, பாரம்பரியம் மிக்க கட்சி. இவங்க எல்லாம் யாருங்க இன்னைக்கு வந்துட்டு சும்மா ஆள் ஆளுக்கு சொல்லலாம், இவ்வளவு சீட்டு அவ்வளவு சீட்டுன்னு சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவர் ப்ரூஃப் பண்ணட்டும் ஏன்னு சொல்லிட்டு முதல்ல அவர் சொல்றாருல 60%. அதே மாதிரி கணபதி ராஜ்குமார் அண்ணன் கேளுங்க, அவர்கிட்ட நான் சவால் விடுறேன். நாம வாங்க ஒத்தைக்கு ஒத்தை உட்கார்ந்து பேசுவோம். அதாவது நான் திமிர்ல பேசல, நீ ஒரு கேண்டிடேட், நான் ஒரு கேண்டிடேட், ஆக்கப்பூர்வமா கோயம்புத்தூர் நம்ம என்ன பண்ணலாம் வாங்க பேசுவோம். யார் நல்லா முன்னாடி கோயம்புத்தூர் வளர்ச்சிக்கான பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க, கோயம்புத்தூர் மக்கள் பார்க்கட்டும், இளைஞர்கள் பார்க்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும், அதை வச்சு முடிவெடுத்தோம். இந்த மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுப்பு வரணும் தான் எங்க இயக்கமும் நிக்குது, எங்க தலைவர் நினைக்கிறாங்க, இங்க இருக்கிற எங்க அண்ணன்மார்களும் நினைக்கிறாங்க, நாங்களும் அதான் நினைக்கிறோம், எங்க கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. ஏன்னா டெவலப்மெண்ட் தாங்க நமக்கு தேவை. அதுக்காக தானே வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. டெவலப்மெண்ட் இது வரைக்கும் கோயம்புத்தூர் கொடுத்தது அதிமுகங்கிற ஒரே காரணத்தினாலதான் 11 தொகுதிகள் இங்க வந்து நாங்க ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா இந்த பாலங்கள் நீங்களே சொல்லுங்க எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு இந்த பாலம் எல்லாம் கட்டினதுக்கு அப்புறம். இந்த பாலம் எல்லாம் வெளியூர் போயிட்டு வந்தாங்களா பார்த்துட்டு என்னப்ப ஒரு ஹைதராபாத் முடிச்சிடுறேன், ஒரு ஹைதராபாத் மாதிரி இருக்கு, ஒரு ஒரு பெங்களூர் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி சொல்றாங்க நிறைய பேர்.
பரமபத விளையாட்டு மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு.
இந்த லேக்ஸ் தூர் வாடுறதா இருக்கட்டும், பொள்ளாச்சி ரோடு இது போட்டதா இருக்கட்டும். என்ன கேட்க வந்தீங்க?
அதாவது நீங்க கட்டியிருக்கக்கூடிய பாலங்கள் எல்லாம் பரமபத விளையாட்டு மாதிரி இருக்கு, ஒரு தெளிவில்லாம கட்டிருக்கீங்க,
ஆனா டிஎம்கே கேண்டிடேட் வந்து ஏடிஎம்கே.
அப்படிதாங்க சொன்னாங்க திமுக சூசைட் பாலம் சூசைட் பாலம்னு சொல்லாங்கண்ணே.
இல்லைங்களா?
இன்னைக்கு யாரு நாங்க இறந்திருக்கா? சும்மா சொல்றதுக்காக சொல்லலன்னா இன்னைக்கு திமுக காரங்களே சந்தோஷமா போயிட்டு தான் இருக்காங்க. நவ இந்தியா ரைட் ஆயிரு தான் ஏறி இறங்கி பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வேணுமோ அப்படி அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்ப இருக்கிற இன்ஜினியர்ஸ் கரெக்டா போட்டு கட்டியிருக்காங்க. உக்கடம் பாலம் எடுத்தா கூட அழகா போய் இறங்குற மாதிரி தான் இருக்கு. குறை சொல்றவங்க சொல்லிட்டே இருக்கலாங்க. இப்ப கூட இப்ப பாருங்க, உட்கார்ந்து இதுக்கு பதில் சொல்றேன். அவர் வந்து தந்தை பத்தி பேசுறங்காட்டி எல்லாருமே புண்பட்டு போன் பண்றாங்க, ரிலேட்டிவ்ஸ் போன் பண்றாங்க. நான் சாதாரணமா எடுத்துட்டாலும் சிங்காநல்லூர் தொகுதியிலிருந்து மக்களே போன் பண்றாங்க. மன்னிப்பு அவர் கேட்கணும்.
நீங்க எம்பி ஆனீங்கன்னா கோயம்புத்தூருக்கு எய்ம்ஸ் கொண்டு வருவீங்களா?
அண்ணா, நான் எம்பி ஆனா ஒரு விஷன் இருக்குன்னு நான் சொன்னேன். 5 ஆண்டுகள்ல ஆண்டு ஆண்டு நான் என்ன பண்ணுவேங்கிற அளவுக்கு தெளிவா இயர்லி மேனிஃபெஸ்டோ போட்டு கொடுப்பேன். இந்த ஆண்டு என்னோட டார்கெட் இதுதான், இதை நோக்கி தான் என்னோட பயணம் இருக்க போகுது. நிறைவுல இதை நான் முடிச்சிருக்கேன், இதை நான் பண்ணல. அடுத்த ஆண்டு என்னோட பயணம் இதுதான். ஏன்னா இப்ப நீர் மேலாண்மைன்னு ஒண்ணு இருக்கு, வாட்டர் மேனேஜ்மெண்ட், அது நமக்கு ரொம்ப முக்கியம். நாளைக்கு இந்த மைக்கோ இந்த செல்போனோ அது இது இல்லைன்னா கூட 50 வருஷம் கழிச்சு நம்ம குழந்தைகளும் பெரியவங்களும் வாழ முடியும். 50 வருஷம் கழிச்சு விவசாயி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு எங்கன்னா போவோம், வாழ முடியுமா? அப்ப தண்ணி வேணும், நில வளம் வேணும், நீர் வளம் வேணும், அதையும் தாண்டி தொழில் பண்றதுக்கான எக்கோ சிஸ்டம் வேணும். இளைஞர்கள் எல்லாம் பெங்களூர் நோக்கி ஏன் போகணும்? இங்க ஸ்டார்ட் அப் ஹப் வேணும். இந்த மாதிரி நிறைய இருக்குண்ணா. இது வந்து ஆசை, நம்ம ஊரு நம்ம சிட்டி நம்ம இப்படிலாம் பண்ணணுங்கிற அந்த ஆசையில நான் பேசுறேன். வேற ஒன்றும் சும்மா இந்த தேர்தலுக்காக பேசல, உணர்வு பூர்வமா பேசுறேன். அதுதான் அதுக்கான பதில்.
ஆனா இப்ப டிஎம்கேல இருக்கக்கூடிய வேட்பாளர் வந்து அதிமுக வந்து இப்ப திமுக வந்தவர், அவருக்கு வந்து சீட் கொடுத்து இவ்வளவு திமுக வந்து நிறைய பிரபலங்கள் இருந்தாலும் கூட அவருக்கு சீட் கொடுத்தது வந்து கட்சிக்குள்ளேயே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல அவர் அதிமுக இருந்து வந்ததுனால அதிமுக வாக்குகள் நிறைய பிரிச்சு கொண்டு வந்து திமுக வெற்றி சொல்றாங்க.
சார், அவரை வந்து இங்க கஷ்டப்பட்டு எங்க ஆளுங்க தொண்டர் தோழர்கள் இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க சார். இன்னைக்கு வந்து நான் ஜெயிக்கிறேன்னா வர நாடாளுமன்ற தேர்தல்ல அது எனக்காக இல்லை, நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறோம். எங்க தலைவர் இங்க வந்து செஞ்ச பணிகள், இங்க இருக்கிற 2 கோடி தொண்டர்கள், எங்க கட்சிக்காரங்க உணர்வு பூர்வமா நம்மளோட கேண்டிடேட் ஜெயிக்கணும் அப்படிங்கறக்காக நான் வந்து நாளைக்கு ஜெயிச்சுட்டு என்னாலதான் ஜெயிச்சேன்னு சொன்னா என்ன மாதிரி ஒரு தவறான ஆள் யாரும் இருக்க முடியாது. கட்சிக்காரங்க உணர்வோ எல்லாம் வேலை செஞ்சு ஜெயிக்க வைக்கிறது தான், அவங்களோட உழைப்பு தான். இல்ல அவர் பின்னாடி எல்லாம் யாரும் இல்ல சார். பாருங்க, நீங்க கார்லயே 4 பேர் இருக்க மாட்டாங்க. நீங்க அதெல்லாம்
அண்ணாமலை தற்போது வந்து அவர் மன்னிப்பு கேட்கலன்னா அவங்களுடைய அடுத்த நடவடிக்கை எடுப்பார்.
சார், அவர் வந்து ஒரு ஜென்டில்மேனா இருந்தா அவர் மன்னிப்பு கேட்கணும் சார். ஒரு இறந்த எனது தந்தை, அவர் வந்து அவரை பத்தி தவறா இந்த மாதிரி பேசுறாரு, நடக்காத ஒரு விஷயத்த பேசுறாரு, எங்க சொந்தக்காரங்க, எங்களோட கட்சிக்காரங்க, எங்க கட்சி உணர்வுகளை பேசுறாரு. இதுக்கு முன்னாடி எங்க தலைவர்களை பத்தி எல்லாம் பேசி ஆல்ரெடி எங்க கட்சி உணர்வுகளை சீண்டனங்க அடித்தா எங்க தொண்டர்களை ரொம்ப கோவமா இருக்காங்க அவர் மேல. அது இல்லாம தெரியாம இங்க வேற வந்து நின்ட்டாரு. சோ இப்ப அவர் வந்து மன்னிப்பு கேட்டா அவர் ஒரு ஜென்டில்மேன், மன்னிப்பு கேட்கலன்னா அது என்னங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மக்களாகி உங்களுக்கும் பிரஸுக்குமே நான் விட்டுறேன். அது நான் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை சார்.
நீங்க தான் கவுண்டர் பண்ண போறீங்களா?
எது சார்?
அவங்க மன்னிப்பு கேட்கல.
மன்னிப்பு கேட்கலாம் நீங்க என்ன செய்வீங்க?
அதுதான் நான் சொல்லிட்டேன் என்னோட பதில் ஆல்ரெடி. அதுதான் அவரோட கேள்வி. இப்ப நான் சொன்னது அதோட பதில். அவர் ஒரு ஒழுக்கமான ஜென்டில்மேனா இருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். தவறுங்க, ஒரு இறந்தவரை பத்தி இப்படி பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்கல அப்படிங்கிற பட்சத்தை I leave the judgement to you. அப்புறம் என்ன மாதிரி ஆளுக்கு இங்க எம்பி கேண்டிடேட்டா இருக்காங்க நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க.
கேட்பாரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நிறைய வேட்பாளர்கள் யூஸ் பண்றாங்க. இது எலெக்ஷன் கூட காண்டக்ட் வந்து ஏதாவது சொல்றாங்களா அவங்க?
எனக்கு அது தெரியல சார். அது செக் பண்ண டாக்குமெண்ட்ஸ் ஃபேக்ட்ஸ் அது என்ன இருக்குன்னு எனக்கு பர்சனலா அது தெரியாது,
உங்க அப்சர்வேஷன்ல அண்ணாமலை மன்னிப்பு கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்க
எனக்கு தெரியல சார். ஏன்னா அவர் வந்து நிறைய தப்பா சொல்லிட்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன். எப்பயுமே சார் யாருமே we should be open for feedback. அப்பதான் வந்து எடுத்துக்க முடியும், அதை வந்து திருப்ப கொடுக்க முடியும். நீங்க கேட்டு பாருங்க, அடுத்து வருவார் பிரஸ் மீட்டுக்கு, நீங்களே கேட்டு பாருங்க என்ன கேக்குறீங்களா.
வளர்ச்சிக்கு நேரடியா பேசணும்னு சொல்லி நீங்க சவால் விட்டுருந்தீங்க.
அவருக்கு பதில் எதுவும் கொடுத்திருக்காரா? இல்ல ஏன் ஒன்றும் பதில் கொடுக்கலங்கிறது என்ன காரணமா?
அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்டா நான் எப்படி சொல்றது? நான் தான் இப்போ அவருக்கு மட்டும் இல்லையே, கணபதி ராஜ்குமார் அண்ணுக்கும் தான் நான் சொல்றேன், வாங்க பேசுவோம் அப்படின்னு தான் சொல்றேன், மேல போடுங்க பேசுவோம் தான் சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்க நீங்க ஃபீட்பேக் நீங்க தான் அவங்க கிட்ட கேட்டு சொல்லணும்.
ஓட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன், ஜெயிச்சுட்டா அப்படின்ற மாதிரி.
சார் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நேற்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் சார். இப்ப அவரோட மச்சான் வந்து ஒரு குவாரி வச்சிருக்காரு, அது வந்து பாத்தீங்கன்னா 5ஆ உயர்ந்திருக்கான். இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நீங்க செக் பண்ணுங்க, நான் சொல்றேங்கிற சொல்லுவாங்க. எனக்கு காது வழி செய்தி வந்து சொல்றேன். அது எப்படி வந்துச்சு 3 வருஷத்துல 33 மாசத்துல? 33 மாசம்னா நீங்க எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி உங்களால இப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுது, செலவு பண்ண முடியுது, இப்படி எல்லாம் பண்ண முடியுது? அவர் தான் பதில் சொல்றாரு. அதான் நான் சொல்றேனே, எனக்கு அவர் பர்சனல் இதுல எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. I want Coimbatore to grow. கோயம்புத்தூரும் கோயம்புத்தூர் மக்களும் வளரணும். அதுக்கு இங்க இதுவரைக்கும் அதிமுக ஆட்சியில தான் வளர்ச்சி வந்திருக்கு. எங்க எடப்பாடியாரும் எஸ்பி வேலுமணி தான் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வழியில இங்க எம்பி கேண்டிடேட்டா ஆகி நானும் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். மற்றபடி சும்மா வந்து ஏதோ ஒண்ணு சொல்லணுங்கிறதுக்காக சும்மா வேற ஏதாவது சொல்லியிருந்தா கூட புறந்தள்ளிட்டு போயிருக்கலாம். மறைந்தவர்களை பத்தி பேசக்கூடாது, கடுமையா அதை மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காக நான் முன்னாடி வந்திருக்கேன். வேற ஒண்ணும் இல்லை சார். நன்றி, thank you. ரொம்ப பத்திரிகை நண்பர்கள் நன்றி, thank you.
திமுக
ஆனா பேசும்போது டக்குனா டிஸ்ட்ராக்ட் ஆயிருங்க. அதான்.